எனதருமை நாட்டுமக்களே, வணக்கம். மனதின் குரலில் மீண்டும் உங்களோடு இணைய மீண்டும் ஒரு சந்தர்ப்பம். இன்றைய பகுதி என்னை உணர்ச்சியில் ஆழ்த்துவது. பழைய நினைவுகள் என்னை சூழ்ந்து விட்டன. ஏன் தெரியுமா? நம்முடைய மனதின் குரலுக்கு பத்து வயதாகிவிட்டது. பத்தாண்டுகள் முன்பாக மனதின் குரல் அக்டோபர் மூன்றாம் தேதியன்று விஜயதசமி நன்னாளன்று தொடங்கப்பட்டது. அந்த நாள் எத்தனை புனிதமான நாள்! இது இயல்பாக அமைந்த ஒன்று. இதோடு கூடவே இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதியன்று நாம் மனதின் குரலின் பத்தாண்டுகளை நிறைவு செய்யும் அதே வேளையிலே நவராத்திரி புண்ணிய காலத்தின் முதல் நாளுமாகவும் இருக்கும். மனதின் குரலின் இந்த நீண்ட நெடிய பயணத்திலே பல கட்டங்களை என்னால் மறக்க இயலாது. மனதின் குரலில் கோடிக்கணக்கான நேயர்கள் நம்முடைய இந்த பயணத்தின் போது கூட்டாளிகளாக இருந்தார்கள். தொடர்ந்து எனக்கு தோள் கொடுத்தும் வந்தார்கள். தேசத்தின் அனைத்து இடங்களிலிருந்தும் தகவல்களை எனக்கு திரட்டி தந்தார்கள். மனதின் குரலின் நேயர்கள் மட்டுமே இந்த நிகழ்ச்சியின் உண்மையான சூத்திரதாரிகள். காரசாரமான விஷயம் இல்லை என்று சொன்னால், எதிர்மறை விஷயங்கள் இல்லை என்று சொன்னால், அந்த விஷயமோ நிகழ்ச்சியோ அதிக கவனத்தை பெறாது என்று பொதுவாகவே ஒரு கருத்து உண்டு. ஆனால் ஆக்கபூர்வமான தகவல்களுக்காக நாட்டு மக்களிடத்திலே எத்தனை தாகம் இருக்கிறது. ஆக்கப்பூர்வமான கருத்துகள், உத்வேகம் அளிக்கக்கூடிய எடுத்துக்காட்டுகள், நம்பிக்கையூட்டக்கூடிய சம்பவங்கள் ஆகியவற்றை மக்கள் எத்தனை பேரார்வத்தோடு அரவணைத்துக் கொள்ளுகிறார்கள் என்பதை மனதின் குரலின் வெற்றி நிரூபித்துக் காட்டியிருக்கிறது. சகோர பறவை என்று ஒன்று உண்டு. இது மழை நீர் துளிகளை மட்டுமே பருகி உயிர் வாழுமாம். மக்களும் கூட இந்த சகோர பறவையைப் போலவே தேசத்தின் சாதனைகளையும் மக்களின் சமூக ரீதியான சாதனைகளையும் எந்த அளவுக்கு பெருமிதத்தோடு செவிமடுக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் மனதின் குரலில் பார்த்தோம். மனதின் குரலின் பத்தாண்டு கால பயணம் எப்படிப்பட்டதொரு மாலையை தயாரித்திருக்கிறது என்று சொன்னால், இதன் ஒவ்வொரு பகுதியிலும் புதிய காதைகள், புதிய உயர்வுகள், புதிய ஆளுமைகள் இணைந்து கொண்டே வருகின்றன. நமது சமூகத்தின் சமூக உணர்வோடு கூட அரங்கேறும் செயல்களுக்கு மனதின் குரல் வாயிலாக கௌரவம் கிடைக்கிறது. அந்த வேளையிலே மனதின் குரலுக்காக வந்திருக்கும் கடிதங்கள் என் நெஞ்சையும் கூட பெருமிதத்தில் விம்மச் செய்கின்றன.
நம்முடைய தேசத்திலேதான் எத்தனை திறமைசாலிகள் இருக்கின்றார்கள். அவர்களிடம் தேசம் மற்றும் சமூகத்திற்கு சேவை புரிய வேண்டும் என்று எத்தனை தாகம் இருக்கிறது. சுயநலமற்ற தன்மையோடு சேவை செய்ய இவர்கள் தங்களுடைய வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணம் செய்கின்றார்கள். இவர்களைப் பற்றி தெரிந்து கொள்ளும் வேளையிலே என்னுள்ளும் ஆற்றல் பொங்குகிறது. மனதின் குரலின் இந்த மொத்த செயல்பாடும் என்னை பொறுத்தவரையில் எப்படிப்பட்டதென்றால், இது ஆலயம் சென்று இறைவனை வழிபடுவதற்கு ஒப்பானது. மனதின் குரலின் ஒவ்வொரு விஷயத்தையும், ஒவ்வொரு சம்பவத்தையும், ஒவ்வொரு கடிதத்தையும் நான் நினைத்து பார்க்கும்போது மக்களாகிய மகேசர்கள் எனக்கு இறைவனாரின் வடிவங்கள், அவர்களை நான் தரிசனம் செய்கிறேன் என்றே நான் உணர்கிறேன். நண்பர்களே, நான் இன்று Doordarshan, prasarbharti மற்றும் ஆல் இண்டியா ரேடியோவோடு தொடர்புடைய அனைவரையும் பாராட்டுகிறேன். இவர்களுடைய தீவிரமான முயற்சிகள் காரணமாகவே மனதின் குரலின் இந்த மகத்துவம் நிறைந்த கட்டத்தை நாம் எட்ட முடிந்திருக்கிறது. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை காட்சிப்படுத்தி வரும் பல்வேறு தொலைக்காட்சி சேனல்கள், மண்டல தொலைக்காட்சி அலைவரிசைகளுக்கும் நான் என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மனதின் குரல் வாயிலாக நாம் எந்த பிரச்சனைகளை எழுப்பினோமோ, ஊடக நிறுவனங்கள் இவற்றை ஒரு இயக்கமாகவே மாற்றினார்கள். நான் அச்சு ஊடகத்திற்கும் என் நன்றிகளை தெரிவிக்கிறேன். இவர்கள் இதனை வீடுகள் தோறும் கொண்டு சேர்த்திருக்கின்றார்கள். அதே போல யூடியூபர்களுக்கும் என் நன்றிகளை தெரிவிக்கிறேன். இவர்கள்தாம் மனதின் குரல் தொடர்பாக பல நிகழ்ச்சிகளை வடிவமைத்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை இருபத்தி இரண்டு மொழிகளோடு கூடவே பனிரெண்டு அயல்நாட்டு மொழிகளிலும் கேட்க முடிகிறது. தங்களுடைய பிராந்திய மொழியிலே மனதின் குரலை கேட்பதாக மக்கள் என்னிடத்திலே கூறும்போது எனக்கு மிக உவப்பாக இருக்கிறது. மனதின் குரல் நிகழ்ச்சியை ஆதாரமாக கொண்ட ஒரு வினாவிடை போட்டி நடைபெற்று வருவது உங்களில் பலருக்கு தெரிந்திருக்கும். இதிலே யார் வேண்டுமானாலும் பங்கெடுத்துக் கொள்ளலாம். my gov dot in தளத்திற்கு சென்று நீங்கள் இந்த போட்டியில் பங்கெடுக்கலாம். மகத்துவம் வாய்ந்த இன்றைய இந்த தருவாயில் நான் மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரின் நல்லாசிகளையும் வேண்டுகிறேன். பவித்திரமான மனத்தோடும் முழுமையான அர்ப்பணிப்பு உணர்வோடும் இதைப் போன்றே பாரத நாட்டு மக்களுக்கு நான் வாழ்த்துப்பா பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். தேசத்தின் சமூக சக்தியை நாம் அனைவரும் இதைப் போன்றே கொண்டாடிக்கொண்டே இருக்க வேண்டும். இதுவே இறைவனிடத்தில் என்னுடைய வேண்டுதல், மக்களாகிய மகேசர்களிடம் என் பிரார்த்தனை. எனக்கு பிரியமான நாட்டு மக்களே, கடந்த சில வாரங்களாகவே தேசத்தின் பல்வேறு பாகங்களில் கடும் மழை பெய்து வருகிறது. நீர் சேமிப்பு எத்தனை மகத்துவம் வாய்ந்தது, நீரை சேமித்து வைப்பது எத்தனை அவசியமானது என்பதை இந்த மழைக்காலம் நமக்கு அறிவுறுத்துகிறது.
மழைக்கால நாட்களில் சேமிக்கப்படும் நீரானது நீர் தட்டுப்பாடு மாதங்களில் மிகவும் உதவிகரமாக இருக்கிறது. இதுதான் கேட்ச் the rain, மழை நீரை சேமிப்போம் போன்ற இயக்கங்களின் உணர்வாகும். நீர் பாதுகாப்பு தொடர்பாக பலர் பல புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்பது எனக்கு மகிழ்ச்சியை அளிக்கும் ஒன்று. இப்படிப்பட்டதொரு முயற்சியைத்தான் உத்தரப்பிரதேசத்தின் ஜான்சியில் நம்மால் காண முடிகிறது. ஜான்சி புந்தேல்கண்டில் இருப்பதும் அங்கே நீர் தட்டுப்பாடு எத்தனை கடுமையானது என்பதும் உங்களுக்கு தெரிந்திருக்கும். இங்கே ஜான்சியிலே சில பெண்கள் குராரி நதிக்கு புத்துயிரூட்டி இருக்கின்றார்கள். இந்த பெண்கள் சுய உதவி குழுவோடு இணைந்தவர்கள். ஜல் சஹேலி, அதாவது நீர் தோழிகளாகி இந்த இயக்கத்திற்கு தலைமையேற்று நடத்தினார்கள். உயிரிழந்து போன குராரி நதியை இந்த பெண்கள் எவ்வாறு காப்பாற்றினார்கள் என்று உங்களால் கற்பனை கூட செய்து பார்க்க இயலாது. இந்த நீர்த்தோழிகள் சாக்குகளில் மணலை நிரப்பி தடுப்பணைகளை ஏற்படுத்தினார்கள். மழைநீர் வீணாகாமல் தடுத்தார்கள். நதியை நீரால் நிரம்பச் செய்தார்கள். இந்த பெண்கள் பல நூறு நீர்நிலைகளை உருவாக்கி அவற்றை புத்தாக்கம் செய்ய புரிந்தார்கள். இதன் காரணமாக இந்த பகுதியிலே மக்களுக்கு இருந்த நீர் பிரச்சனை தொலைந்து போனது. மக்களின் முகங்களிலே மகிழ்ச்சி மீண்டது. நண்பர்களே, ஒரு புறத்திலே பெண் சக்தி நீர் சக்தியை மேம்படுத்துகிறது என்றால், வேறோர் புறத்தில் நீர் சக்தியும் கூட பெண் சக்தியை பலப்படுத்துகிறது. மத்திய பிரதேசத்தின் இரண்டு பெரிய கருத்தூக்கம் அளிக்கக்கூடிய முயற்சிகள் பற்றிய தகவல் கிடைத்தது. இங்கே டிண்டோரியின் ராய்புரா கிராமத்திலே ஒரு பெரிய குளத்தை நிறுவியதால் நிலத்தடி நீரின் மட்டம் கணிசமாக உயர்ந்தது. இதனால் ஆதாயம் இந்த கிராமத்தைச் சேர்ந்த பெண்களுக்கு கிடைத்தது. இங்கே சாரதா ஆஜீவிகா சுய உதவி குழுவைச் சேர்ந்த பெண்களுக்கு மீன் வளர்ப்பு என்ற புதிய தொழில் கிடைத்தது. இந்த பெண்கள் மீன் அங்காடியை தொடக்கினார்கள். இங்கே மீன்களை விற்று தங்களுடைய வருமானத்தை பெருக்கியும் கொண்டார்கள். மத்திய பிரதேசத்தின் சத்தர்பூரைச் சேர்ந்த பெண்களின் முயற்சியும் மிகவும் பாராட்டுக்குரியது. இங்கே இருக்கும் கோம்ப் கிராமத்தின் பெரிய குளம் வற்றத் தொடங்கிய போது பெண்கள் இதற்கு புத்துயிர் அளிக்கும் சவாலை மேற்கொண்டார்கள். ஹரிபகியா சுய உதவிக் குழுவைச் சேர்ந்த பெண்கள் குளத்திலிருந்து பெரிய அளவில் தூர்வாரி குளத்திலிருந்து எடுக்கப்பட்ட இந்த வண்டலை வளமற்ற நிலத்தில் கொட்டி அங்கே பழமரங்களை நட்டார்கள். இந்த பெண்களின் உழைப்பால் குளத்தில் நீர் நிறைந்ததோடு பயிர்களின் அறுவடையும் கணிசமாக உயர்ந்தது. தேசத்தின் பல்வேறு இடங்களிலும் நடந்தேறி வரும் நீர் சேமிப்பின் இத்தகைய முயற்சிகள் நீர் தட்டுப்பாட்டை எதிர்கொள்ள மிகவும் உதவிகரமாக இருக்கும். நீங்களும் கூட உங்கள் அக்கம் பக்கத்தில் இப்படிப்பட்ட முயற்சிகளில் கண்டிப்பாக ஈடுபடுவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு முழுக்க உண்டு. என் மனம் நிறை நாட்டுமக்களே, உத்தராகண்டின் உத்தரகாசியில் இருக்கும் ஒரு எல்லைப்புற கிராமத்தின் பெயர் ஜாலா. இங்கிருக்கும் இளைஞர்கள் தங்களுடைய கிராமத்தை தூய்மையானதாக வைக்க புதிய முயற்சி ஒன்றை தொடங்கியிருக்கின்றார்கள். இவர்கள் தங்களுடைய கிராமத்திலே தன்யவாத் பிரகிருதி அல்லது இயற்கைக்கு நன்றி என்ற பெயரிலான இயக்கம் ஒன்றை தொடங்கி நடத்தி வருகின்றார்கள். இதன்படி கிராமத்தில் தினமும் இரண்டு மணி நேரம் வரை துப்புரவு பணி மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. கிராமத்தின் வீதிகளில் இறைந்து கிடக்கும் குப்பைகளை ஒன்று திரட்டி இவற்றை கிராமத்திற்கு வெளியே குறிப்பிட்டதொரு இடத்தில் கொண்டு சேர்க்கின்றார்கள். இதனால் ஜாலா கிராமம் தூய்மையானதாக ஆகிறது. மக்களிடம் விழிப்புணர்வும் உண்டாகி வருகின்றது. இப்படி கிராமங்கள் தோறும், வீதிகள், குடியிருப்பு பகுதிகள் தோறும் தங்கள் இடங்களிலே நன்றி இயக்கத்தை தொடக்கினால் எத்தனை பெரிய மாற்றத்தை நம்மால் ஏற்படுத்திவிட முடியும். நண்பர்களே, தூய்மை தொடர்பாக புதுச்சேரியின் கடற்கரை பகுதியிலும் கூட பலமான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இங்கே ரம்யா அவர்கள் மாஹே நகராட்சி மற்றும் இதன் அருகிலே இருக்கும் பகுதியைச் சேர்ந்த இளைஞர்களின் குழு ஒன்றை ஏற்படுத்தி வழிநடத்தி வருகிறார். இந்த குழுவைச் சேர்ந்தவர்கள் தங்கள் முயற்சிகள் வாயிலாக மாஹே பகுதியை, குறிப்பாக இங்கே இருக்கும் கடற்கரை பகுதிகளை முழுமையான வகையிலே தூய்மையானதாக ஆக்கி வருகின்றார்கள். நண்பர்களே, இங்கே நான் இரண்டு முயற்சிகளைப் பற்றி மட்டுமே குறிப்பிட்டிருக்கிறேன். ஆனால் நமக்கருகே நாம் பார்த்தோம் என்றால் தேசத்தின் அனைத்து பாகங்களிலுமே தூய்மை தொடர்பாக ஏதாவது ஒரு வித்தியாசமான முயற்சி அரங்கேறி வருவதை கண்டிப்பாக நம்மால் காண முடியும். சில நாட்களுக்கு பிறகு அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதியன்று தூய்மை பாரத் மிஷனின் பத்தாண்டுகள் நிறைவடைய இருக்கின்றன. இதனை பாரத சரித்திரத்தின் இத்தனை பெரிய மக்கள் இயக்கமாக மாற்றியிருக்கும் அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தின் போது நாம் பாராட்டு தெரிவிக்க வேண்டும். தன் வாழ்க்கை முழுவதும் தூய்மை என்ற நோக்கத்திற்காக தன்னையே அர்ப்பணித்து வாழ்ந்த காந்தியடிகளுக்கு இது மெய்யான ஸ்ரத்தாஞ்சலிகளாகும். நண்பர்களே, இன்று இந்த தூய்மை பாரத இயக்கத்தின் வெற்றி காரணமாகவே வேஸ்ட் டு வெல்த், கழிவிலிருந்து செல்வம் என்ற மந்திரம் அனைவருக்கும் பிடித்தமானதாகி இருக்கிறது. மக்கள் ரெடியூஸ், ரீயூஸ் மற்றும் ரீசைக்கிள் கழிவுகளை குறைப்பீர், மீள் பயன்படுத்துவீர், மறுசுழற்சி செய்வீர் என்பது குறித்து பேசத் தொடங்கியிருக்கிறார்கள். இதன் எடுத்துக்காட்டுகளை இயம்ப ஆரம்பித்து விட்டார்கள். கேரளத்தின் கோழிக்கோட்டிலே ஒரு அருமையான முயற்சி பற்றி எனக்கு தெரிய வந்தது. இங்கே எழுபத்தி நான்கு வயதான சுப்பிரமணியன் அவர்கள் இருபத்தி மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட நாற்காலிகளை சீர் செய்து இவற்றை மீள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறாராம். மக்கள் இவரை ரெடியூஸ், ரீயூஸ், ரீசைக்கிள், அதாவது ட்ரிபிள் ஆர் சாம்பியன் என்றும் அழைக்கிறார்களாம். இவருடைய இந்த வித்தியாசமான முயற்சிகளின் வெளிப்பாடுகளை கோழிக்கோடு சிவில் ஸ்டேஷன், பொதுப்பணித்துறை மற்றும் ஆயுள் காப்பீட்டுக் கழகம் போன்ற நிறுவனங்களின் அலுவலகங்களில் காண முடியும். நண்பர்களே, தூய்மை தொடர்பாக நடந்து வரும் இயக்கத்தில் நாம் அதிகபட்ச மக்களை இணைக்க வேண்டும். இந்த இயக்கம் மட்டுமே ஏதோ ஒரு நாளோ ஓராண்டோ நடந்து முடிந்துவிடும் இயக்கம் அல்ல. இது பல யுகங்களாக தொடர்ந்து செய்யப்படக்கூடிய பணியாகும். தூய்மை என்பது நமது இயல்பாகவே ஆகும் வரையில் இந்த பணி தொடரும். நீங்களும் உங்கள் குடும்பத்தார், நண்பர்கள், அண்டை அயலார் அல்லது சக ஊழியர்களோடு இணைந்து தூய்மை இயக்கத்தில் பங்கெடுக்க வேண்டும் என்று நான் உங்கள் அனைவரிடத்திலும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். தூய்மை பாரத இயக்கத்தின் வெற்றியின் பொருட்டு நான் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். என் மனம் நிறை நாட்டு மக்களே, நமது மரபு பாரம்பரியம் குறித்து நம் அனைவருக்கும் பெருமை உண்டு. வளர்ச்சியோடு சேர்ந்து மரபும் என்று நான் எப்போதுமே கூறி வந்திருக்கிறேன். இதன் காரணமாகவே சில நாட்கள் முன்பு எனது அமெரிக்க பயணத்தின் ஒரு குறிப்பிட்ட அம்சம் குறித்து பல செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. மீண்டும் ஒரு முறை நமது தொன்மையான கலைப்படைப்புகள் நாடு மீண்டிருப்பது தொடர்பாக நிறைய விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. இது தொடர்பாக உங்கள் அனைவரின் உணர்வுகளையும் என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. மேலும் மனதின் குரல் நேயர்களுக்கும் இதை பற்றி பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். நண்பர்களே, எனது அமெரிக்க பயணத்தின் போது அமெரிக்க அரசாங்கம் பாரதத்திடம் கிட்டத்தட்ட முன்னூறு தொன்மையான கலைப்படைப்புகளை திருப்பிக் கொடுத்தது. அமெரிக்க குடியரசுத் தலைவர் பைடன் அவர்கள் பெரும் இணக்கத்தை வெளிப்படுத்தி டெலாவேரில் உள்ள தன்னுடைய தனிப்பட்ட இல்லத்தில் இவற்றில் சில கலைப்படைப்புகளை என்னிடத்தில் காட்டினார். திருப்பிக் கொடுக்கப்பட்ட கலைப்படைப்புகள் சுடுமண் பாண்டம், கல், யானையின் தந்தம், மரம், வெண்கலம், செம்பு போன்றவற்றால் ஆனவையாக இருந்தன. இவற்றில் பல நாலாயிரம் ஆண்டுகள் பழமையானவை.
நாலாயிரம் ஆண்டுகள் பழமையானவை தொடங்கி பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரையிலான கலைப்படைப்புகளை அமெரிக்கா திரும்ப கொடுத்திருக்கிறது. இவற்றில் பூஜாடி கடவுளர்களின் சுடுமண் திருவுருவங்கள், அவற்றின் பட்டைகள், ஜைன தீர்த்தங்கரர்களின் திருவுருவங்களைத் தவிர பகவான் புத்தர், பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் திருவுருவங்களும் அடங்கும். திரும்ப கொடுக்கப்பட்ட பொருட்களில் பல்வேறு அளவுகளில் விலங்கினங்களும் இருக்கின்றன. ஆடவர் பெண்டிர் வடிவிலான ஜம்மு காஷ்மீரத்தின் சுடுமண்ணோடுகள் மிகவும் சுவாரஸ்யமானவையாக இருந்தன. இவற்றில் செம்பாலான பிள்ளையாரின் மூர்த்தங்களும் இருந்தன. இவை தென்னாட்டைச் சேர்ந்தவை. திரும்ப கொடுக்கப்பட்ட பொருட்களில் அதிக எண்ணிக்கையில் பகவான் விஷ்ணுவின் படங்களும் இருந்தன. இவை முக்கியமாக வட மற்றும் தென் பாரதத்தோடு தொடர்புடையவை. இந்த கலைப்படைப்புகளை பார்க்கும்போது நமது முன்னோர்கள் எந்த அளவுக்கு நுணுக்கங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்திருக்கிறார்கள் என்பது புலனாகிறது. கலை தொடர்பாக அவர்களிடத்திலே ஆச்சரியமான புரிதல் இருந்தது. இவற்றில் பல கலைப்படைப்புகள் கடத்தப்பட்டவை, பிற சட்டவிரோதமான முறைகளில் தேசத்திற்கு வெளியே கொண்டு செல்லப்பட்டவை. இவை கடுமையான குற்றங்கள். ஒரு புறத்திலே நம்முடைய மரபை சிதைப்பது போன்றதாகும். ஆனால் ஒரு விஷயம் சந்தோஷம் அளிப்பது என்னவென்றால், கடந்த பத்தாண்டுகளில் இப்படிப்பட்ட பல கலைப்படைப்புகள், நமது பல தொன்மையான மரபு சின்னங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இந்த திசையில் இன்று பாரதம் பல நாடுகளோடு இணைந்து பணியாற்றி வருகிறது. நமது மரபின் மீது நாம் பெருமிதம் கொள்ளத் தொடங்கும் போது உலகமும் அதனை மதிக்கும் என்பதே என் நம்பிக்கை என்பதோடு, இதன் விளைவாகவே இன்று உலகின் பல நாடுகள் நம் நாட்டிலிருந்து வெளிச்சென்ற இப்படிப்பட்ட கலைப்படைப்புகளை நமக்கு திருப்பிக் கொடுத்து கொண்டிருக்கின்றன. எனதருமை நாட்டுமக்களே, மிகச் சுலபமாகவும் விரைவாகவும் எந்த மொழியை கற்றுக்கொள்ள முடியும் என்று எந்த ஒரு சிறுவனிடத்திலும் வினவினால் தாய்மொழி என்றே விடை வரும். நம்முடைய தேசத்திலே சுமார் இருபதாயிரம் மொழிகளும் வழக்கு மொழிகளும் இருக்கின்றன. இவை அனைத்தும் யாரோ ஒருவருக்கு தாய்மொழியாக இருக்கின்றன. சில மொழிகளை பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை குறைவானதாக இருக்கலாமானாலும் அந்த மொழிகளை பாதுகாக்க இன்று வித்தியாசமான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. டிஜிட்டல் புதுமை புகுத்தல் துணையோடு சந்தாலி மொழிக்கு புதிய அடையாளம் அளிக்கும் இயக்கம் தொடங்கப்பட்டிருக்கிறது. சந்தாலி மொழி நமது தேசத்தின் பல மாநிலங்களில் வசிக்கும் சந்தால் பழங்குடியின சமுதாய மக்களின் மொழியாக இருக்கிறது. பாரதம் தவிர வங்கதேசம், நேபாளம், பூட்டான் ஆகிய இடங்களிலும் கூட சந்தாலி மொழி பேசும் பழங்குடி சமூகத்தார் இருக்கின்றார்கள். சந்தாலி மொழிக்கான இணையவழி அடையாளத்தை உருவாக்க ஒடிஷாவின் மயூர்பஞ்சில் வசிக்கும் ராம்ஜீத் டுடு அவர்கள் ஒரு இயக்கத்தை தொடங்கியிருக்கின்றார்கள்.
ராம்ஜீத் அவர்கள் ஏற்படுத்தியிருக்கும் டிஜிட்டல் தளத்தில் சந்தாலி மொழியோடு தொடர்புடைய இலக்கியத்தை படிக்க இயலும், சந்தாலி மொழியில் எழுத இயலும். சில ஆண்டுகள் முன்பாக ராம்ஜீத் அவர்கள் கைபேசியை பயன்படுத்தத் தொடங்கிய போது தனது தாய்மொழியிலே தகவல்களை அனுப்ப முடியவில்லையே என்று வருந்தினார். இதன் பிறகு சந்தாலி மொழியின் எழுத்துருவான ஓல் சிக்கியில் தட்டச்சு செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்தார். தனது சில கூட்டாளிகளின் துணையோடு இவர் ஓல் சிக்கியில் தட்டச்சு செய்யும் நுட்பத்தை மேம்படுத்தினார். இன்று இவருடைய முயற்சிகள் காரணமாக சந்தாலி மொழியில் எழுதப்பட்ட கதைகள், கட்டுரைகள் எல்லாம் லட்சக்கணக்கான மக்களை சென்றடைந்து வருகின்றன. நண்பர்களே, நமது உறுதிப்பாடும் சமூக பங்களிப்பும் சங்கமிக்கும் போது ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் அற்புதமான விளைவுகள் மலர்கின்றன. இதற்கான புத்தம்புது எடுத்துக்காட்டுதான் அன்னையின் பெயரில் ஓர் மரம். இந்த இயக்கம் அற்புதமான இயக்கமாக மிளிர்ந்திருக்கிறது. மக்களின் பங்களிப்புக்கான இப்படிப்பட்டதொரு எடுத்துக்காட்டு உள்ளபடியே உத்வேகம் தரவல்லது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பாக தொடங்கப்பட்ட இந்த இயக்கம் தேசத்தின் அனைத்து மூலைகளிலும் இருக்கும் மக்களின் பங்களிப்பின் துணையோடு ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி காட்டியிருக்கிறது. உத்தரப்பிரதேசம், குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தானம், தெலங்கானா மாநிலங்கள் இலக்கிற்கும் விஞ்சிய எண்ணிக்கையில் மரங்களை நட்டு சாதனைகளை படைத்திருக்கின்றன. இந்த இயக்கத்தின்படி உத்தரப்பிரதேசத்தில் இருபத்தி ஆறு கோடிக்கும் மேற்பட்ட மரங்களும், குஜராத்தில் பதினைந்து கோடிக்கும் மேற்பட்ட மரங்களும், ராஜஸ்தானத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் ஆறு கோடிக்கும் அதிகமான மரங்களும் நடப்பட்டிருக்கின்றன. தேசத்தின் ஆயிரக்கணக்கான பள்ளிகளும் கூட இந்த இயக்கத்தில் விறுவிறுப்பாக கலந்து கொண்டன. நண்பர்களே, நமது தேசத்திலே மரம் நடும் இயக்கத்தோடு தொடர்புடைய ஏராளமான எடுத்துக்காட்டுகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு எடுத்துக்காட்டு தான் தெலங்கானாவின் கே என் ராஜசேகர் அவர்களுடையது. மரம் நடுவதில் இவருக்கு இருக்கும் தீவிர முனைப்பு நம்மை ஆச்சரியப்பட வைக்கிறது. சுமார் நான்கு ஆண்டுகள் முன்பாக இவர் மரம் நடும் இயக்கத்தை தொடங்கினார். ஒவ்வொரு நாளும் ஒரு மரம் நடுவது என்று இவர் தனக்குத்தானே தீர்மானித்துக் கொண்டார். இந்த உறுதிப்பாட்டை இவர் மிக தீவிரமான விரதம் போன்றே கடைபிடித்து ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மரங்களை இதுவரை நட்டிருக்கிறார். மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால், இந்த ஆண்டு ஒரு விபத்துக்கு ஆளான பிறகும் கூட இவர் தனது உறுதிப்பாட்டிலிருந்து சற்றும் தளரவில்லை. இப்படிப்பட்ட அனைத்து முயற்சிகளையும் நான் இதயபூர்வமாக பாராட்டுகிறேன். அன்னையின் பெயரில் ஓர் மரம் என்ற இந்த பவித்திரமான இயக்கத்தோடு கண்டிப்பாக நீங்களும் இணைய வேண்டும் என்பதே நான் உங்களிடம் விடுக்கும் வேண்டுகோள். எனதருமை நாட்டுமக்களே, நமதருகே இருப்போர் சிலர் பேரிடர் காலங்களில் தங்கள் பொறுமையை இழப்பதில்லை, மாறாக அதிலிருந்து கற்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு பெண்ணின் பெயர் சுபஸ்ரீ.
இவர் தனது முயற்சியின் துணையால் கடினமான மற்றும் மிகவும் பயனுள்ள மூலிகைகளால் ஒரு அற்புதமான பூங்காவை உருவாக்கியிருக்கிறார். இவர் தமிழ்நாட்டின் மதுரையில் வசிப்பவர். இவர் தொழில் ரீதியாக ஆசிரியையாக இருந்தாலும் மருத்துவ தாவரங்களின் பால் இவருக்கு அலாதியான பிரியம் இருக்கிறது. இவருடைய இந்த ஈடுபாடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் தொடங்கியது. ஒரு முறை இவருடைய தந்தையாரை நச்சுப்பாம்பு ஒன்று தீண்டிய போது பாரம்பரியமான மூலிகைகள் தாவரங்களைக் கொண்டு உடல் நலம் மீட்சி பெறுவதில் உதவிகரமாக இருந்தது. இந்த சம்பவத்திற்கு பிறகு பாரம்பரியமான மருத்துவ தாவரங்களைப் பற்றிய தேடலை தொடக்கினார் இவர். இன்று மதுரையின் வரிச்சியூர் கிராமத்தில் இருக்கும் இவருடைய வித்தியாசமான மூலிகை பூங்காவிலே ஐநூறுக்கும் மேற்பட்ட அரிய வகை மூலிகை செடிகள் இருக்கின்றன. தனது இந்த பூங்காவை உருவாக்க இவர் தீவிரமாக உழைக்க வேண்டியிருந்தது. ஒவ்வொரு தாவரத்தையும் தேடி தேடி இவர் தொலைதூரங்களுக்கு பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார், தகவல்களை திரட்டியிருக்கிறார், பலமுறை மற்றவர்களிடம் உதவிகளையும் கோரியிருக்கிறார். கோவிட் காலத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய மருத்துவ மூலிகைகளை மக்களுக்கு கொண்டு சேர்த்திருக்கிறார். இன்று இவருடைய இந்த மூலிகை பூங்காவிற்கான தொலைவான பகுதிகளில் இருந்தும் பலர் வருகிறார்கள். இவர் அனைவருக்கும் மருத்துவ தாவரங்களைப் பற்றிய தகவல்களையும் அவற்றின் பயன்பாடுகளைப் பற்றியும் விளக்குகிறார். சுபஸ்ரீ அவர்கள் பல நூறு ஆண்டுகள் நமது கலாச்சாரத்தின் அங்கமாக விளங்கும் பாரம்பரியத்தை முன்னெடுத்துச் சென்று கொண்டிருக்கிறார். அவருடைய மூலிகை பூங்காவானது நமது கடந்த காலத்தை வருங்காலத்தோடு இணைக்கிறது. அவருக்கு நம்முடைய பல பல நல்வாழ்த்துக்கள். நண்பர்களே, மாறிவரும் காலத்திலே வேலைகளின் தன்மையும் மாறிக்கொண்டே வருகிறது. புதிய புதிய துறைகள் உருவாகி வருகின்றன. எப்படி கேமிங், அனிமேஷன், ரீல் மேக்கிங், திரைப்பட தயாரிப்பு அல்லது போஸ்டர் தயாரிப்பு இவை போன்று. இவற்றிலே ஒன்றில் உங்களுடைய திறமையை நன்கு சிறப்பாக உங்களால் வெளிப்படுத்த முயன்றால் உங்கள் திறன்களுக்கு மிகப்பெரிய மேடை கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. நீங்கள் ஒரு வாத்திய குழு, பேண்டோடு தொடர்புடையவராகவோ சமுதாய வானொலிக்காக பணியாற்றுபவராகவோ இருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு காத்திருக்கிறது. உங்களுடைய திறமை மற்றும் படைப்புத் திறனை மேம்படுத்த பாரத அரசின் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் கிரியேட் இன் இந்தியா, இந்தியாவில் படைப்போம் என்ற கருத்திலான இருபத்தி ஐந்து சவால்களை தொடங்கியிருக்கிறது. இந்த சவால்கள் உங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். சில சவால்கள் இசை, கல்வி மற்றும் ஆன்டை பைரசி எனப்படும் படைப்பாற்றல் களவுக்கு எதிரான நடவடிக்கைகளின் மீதும் கவனம் செலுத்துவதாக இருக்கின்றது. இந்த ஏற்பாட்டில் பல தொழில்சார் அமைப்புகளும் பங்கெடுக்கின்றன. இவை இந்த சவால்களுக்கு தங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் அளிக்கவிருக்கின்றன.
இவற்றில் கலந்து கொள்ள நீங்கள் waves India dot O R G என்ற இணையதளத்தில் நுழையவும். நாடெங்கிலும் இருக்கும் படைப்பாளிகளிடம் என்னுடைய சிறப்பான வேண்டுகோள், நீங்கள் கண்டிப்பாக இதிலே கலந்து கொள்ளுங்கள். உங்களுடைய படைப்பாற்றலை வெளிப்படுத்துங்கள். என் மனம் நிறை நாட்டுமக்களே, இந்த மாதம் மேலும் ஒரு மகத்துவமான இயக்கத்தின் பத்தாண்டுகள் நிறைவடையவிருக்கிறது. இந்த இயக்கத்தின் வெற்றியில் தேசத்தின் பெரிய தொழில்கள் தொடங்கி சிறிய கடைக்காரர்கள் வரை பலரின் பங்களிப்பும் அடங்கியிருக்கிறது. நான் இந்தியாவில் தயாரிப்போம் பற்றித்தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இன்று ஏழைகள், மத்திய தட்டு மக்கள் மற்றும் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் இந்த இயக்கத்தால் மிகுந்த ஆதாயம் அடைந்து வருகின்றார்கள். இந்த இயக்கத்தால் அனைத்து வர்க்கத்தைச் சேர்ந்த மக்களுக்கும் தங்களுடைய திறன்கள், திறமைகளை வெளிப்படுத்தும் ஒரு சந்தர்ப்பம் கிட்டியிருக்கிறது. இன்று பாரதம் தயாரிப்பின் சக்தி பீடமாக ஆகி வருகிறது. தேசத்தின் இளைஞர் சக்தி காரணமாக உலகெங்கிலும் உள்ளோர் பார்வையும் நம்மீதுதான் குவிந்திருக்கிறது. வாகன தயாரிப்பாகட்டும், ஜவுளிகளாகட்டும், விமானங்களாகட்டும், மின்னணு பொருட்களாகட்டும், பாதுகாப்பு தளவாடங்களாகட்டும், அனைத்து துறைகளிலும் தேசத்தின் ஏற்றுமதி தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. தேசத்தில் அந்நிய நேரடி முதலீடும் தொடர்ந்து அதிகரித்து வருவதும் கூட நமது இந்தியாவில் உருவாக்குவோம் என்பதன் வெற்றிக்கு பரணி பாடுகிறது. இப்போது நாம் முக்கியமாக இரண்டு விஷயங்களின் மீது கவனம் செலுத்தி வருகிறோம். முதலாவதாக தரம். அதாவது நமது தேசத்தில் தயாரிக்கப்படுபவை உலகத்தரம் வாய்ந்ததாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக உள்ளூர் பொருட்களுக்கு குரல் கொடுத்தல். அதாவது அந்தந்த வட்டாரங்களில் தயாரிக்கப்படும் பொருட்களுக்கு அதிகபட்ச ஊக்கமளிக்கப்பட வேண்டும். மனதின் குரலில் நாம் hashtag my product my pride குறித்தும் விவாதித்திருக்கிறோம். உள்ளூர் பொருட்களுக்கு ஊக்கமளிக்கப்படுவதால் நாட்டு மக்களுக்கு எந்த வகையில் ஆதாயம் ஏற்படுகிறது என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டையும் முன்வைக்கிறேன். மகாராஷ்டிர மாநிலத்தின் பண்டாரா மாவட்டத்தில் ஜவுளிக்கென ஒரு பண்டைய பாரம்பரியம் உண்டு. Bhandara tussar silk handloom. Tussar வகைப்பட்டு தனது பிரத்யேகமான வடிவமைப்பு, வண்ணம் மற்றும் உறுதிக்காக பெயர் போனது. பண்டாராவின் சில பாகங்களில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சுய உதவி குழுக்கள் இதை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. இவற்றில் பெண்களின் பங்களிப்பு மிகப்பெரியது. இந்த பட்டு விரைவாக அனைவரின் கவனத்தையும் கவரத் தொடங்கியிருக்கிறது. உள்ளூர் சமூகங்களின் அதிகார பங்களிப்புக்கு வழிவகை செய்கிறது. இதுதானே இந்தியாவில் உருவாக்குவோம் என்பதன் உணர்வு. நண்பர்களே, பண்டிகைகளின் இந்த பருவத்தில் நீங்கள் மீண்டும் உங்களுடைய பழைய உறுதிப்பாட்டை மறந்துவிட வேண்டாம். எந்த ஒன்றை நீங்கள் வாங்க நேர்ந்தாலும் அது இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருளாக இருக்க வேண்டும். எந்த ஒரு பரிசுப் பொருளை நீங்கள் அளித்தாலும் அது இந்தியாவில் தயாரிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும்.
ஏதோ மண் அகல் விளக்குகளை வாங்குவது மட்டுமே உள்ளூர் பொருட்களுக்கு குரல் கொடுப்பதாக ஆகாது. உங்கள் பகுதியில் தயாரிக்கப்படும் அனைத்து பொருட்களுக்கும் அதிகபட்ச ஊக்கமளித்து அதை முன்னெடுத்துச் செல்ல வேண்டும். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதை உருவாக்குவதில் இந்திய தொழிலாளி கைவினைஞரின் வியர்வை சிந்தப்பட்டிருந்தால், பாரத நாட்டுப் பொருள்களால் தயாரிக்கப்பட்டதாக இருந்தால் அது நம்முடைய பெருமிதம். இந்த கௌரவத்தை, இந்த பெருமிதத்தை நாம் எப்போதும் கொண்டாடுவோம். நண்பர்களே, மனதின் குரலின் இந்த பகுதியில் உங்களோடு இணைந்து பயணித்தது மிகவும் சுகமாக இருந்தது. இந்த நிகழ்ச்சியோடு உங்களை இணைத்துக் கொண்டு உங்களுடைய கருத்துக்கள், ஆலோசனைகளை கண்டிப்பாக அனுப்பி வையுங்கள். உங்களுடைய கடிதங்கள், கருத்துக்கள், தகவல்களுக்காக நான் எப்போதும் காத்திருப்பேன். சில நாட்கள் கழித்து பண்டிகைகளின் காலம் தொடங்க இருக்கிறது. நவராத்திரி தொடங்க இருக்கிறது. அடுத்த இரண்டு மாதங்கள் வரை பூஜைகள், வழிபாடுகள், விரதங்கள், பண்டிகைகள், உற்சாகம், உல்லாசம் என நாலாபுறங்களிலும் இந்த சூழல் பரவியிருக்கும். நான் வரவிருக்கும் பண்டிகைகள் அனைத்திற்குமான நல்வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவிக்கிறேன். நீங்களும் உங்கள் குடும்பத்தாரோடு இணைந்து அனைத்து பண்டிகைகளையும் நன்கு கொண்டாடுங்கள். ஆனந்தத்தை அனுபவியுங்கள். மற்றவர்களையும் உங்கள் மகிழ்ச்சியில் கலந்து கொள்ளச் செய்யுங்கள். அடுத்த மாதம் மனதின் குரலில் மேலும் புதிய விஷயங்களோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள்.